ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பவர் டில்லர் வாங்க 1,68,000 ரூபாய் வரை பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதற்கான தகுதிகள் என்ன, இதற்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலில் இந்த வீடியோவில் பார்ப்போம்.
விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பவர் டில்லர் மற்றும் விசை களை எடுக்கும் கருவியான பவர் வீடர்கள் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு வேளாண் உற்பத்தியும் விவசாயிகளின் நிகர வருமானத்தையும் அதிகரித்திட வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வேளாண் இயந்திரமயமாக்கலுக்கான துணை இயக்க திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் விவசாயத்தில் வேலையாட்கள் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படுவதோடு குறித்த காலத்தில் பயிர் சாகுபடி செய்திடவும் வழிவகை செய்யப்படுகிறது. நடப்பு ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தவாறு மானிய விலையில் பவர் டில்லர்கள், விசை களை எடுக்கும் கருவிகள் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. தனிப்பட்ட விவசாயிகளுக்கு மானிய விலையில் பவர் டில்லர் பெற அதிகபட்சமாக 1.2 லட்சம், விசையடிப்பான்களுக்கு அதிகபட்சமாக 63,000 அல்லது கருவியின் மொத்த விலையில் 50% இவற்றில் எது குறைவோ அத்தொகை சிறு குறு ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதர விவசாயிகளுக்கு அரசால் நிர்ணயம் செய்யப்பட்ட அதிகபட்ச விலை அல்லது மொத்த விலையில் 40% இவற்றில் எது குறைவோ அத்தொகை மானியமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இத்திட்டத்தில் ஆதி திராவிடர், பழங்குடியினர் பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு அவர்களின் பங்களிப்பு தொகையினை குறைந்தது உதவிடும் வகையில் நடைமுறையில் உள்ள மானியத்துடன் 20% மானியம் கூடுதலாக தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. ஆதி திராவிடர், பழங்குடியினர் பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு பவர் டில்லர்கள் வாங்கிட 20% கூடுதல் மானியமாக 48,000-உம், விசைக்களை எடுக்கும் கருவி வாங்கிட கூடுதல் மானியமாக 25,200-உம் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே பவர் டில்லர்கள் வாங்கிட அதிகபட்சமாக 1,68,000-உம், விசைக்களை எடுக்கும் கருவி வாங்கிட அதிகபட்சமாக 88,200-உம் மானியம் ஆதிதிராவிடர், பழங்குடியினர் பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. உதாரணமாக பவர் டில்லரின் மொத்த விலை தோராயமாக 2,40,000 எனில் அதில் 1,68,000 மானியம் போக மீதி விவசாயிகளின் பங்களிப்பாக 72,000 மட்டுமே செலுத்தினால் போதும். விசை களை எடுக்கும் கருவிகள் மொத்த விலை தோராயமாக 1,30,000 எனில் 88,200 மானியம் போக மீதி விவசாயிகளின் பங்களிப்பாக 41,800 மட்டும் செலுத்தினால் போதும். இம்மானியத் தொகையானது இயந்திரங்களின் மொத்த விலைக்கு தகுந்தவாறு மாறுபடும்.
விவசாயிகள் தங்களின் பங்களிப்பு தொகையினை இணைய வழி அல்லது வங்கி வரைவோலை மூலமாகவோ சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கோ அல்லது விநியோகஸ்தருக்கோ அல்லது முகவருக்கோ செலுத்தி பவர் டில்லர், விசைக்களை எடுக்கும் கருவி வேளாண் இயந்திரங்களை மானியத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இத்திட்டம் தொடர்பாக முழு விவரங்களை பெற்று பயனடைய வேளாண் பொறியியல் துறையின் மாவட்ட செயற்பொறியாளர் அலுவலகம் அல்லது வருவாய் கோட்ட அளவிலுள்ள உதவி செயற்பொறியாளர் வேளாண்மை பொறியியல் அலுவலகம் அல்லது வட்டார அளவில் உதவி பொறியாளர் வேளாண்மை பொறியியல் அல்லது இளநிலை பொறியாளர் மேலாண்மை பொறியியல் அலுவலகங்களை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.